கதை நேரம்.
பழமொழி கதைகள். வாத்து குஞ்சும் கோழி குஞ்சும். ஈரோடுக்கு பக்கத்துல பவானி ஆறு அப்படின்னு ஒரு ஆறு ஓடுது. இந்த ஆறிலிருந்து போற தண்ணியெல்லாம் பவானி சாகர் அணை அப்படிங்கிற அணையில தேக்கப்படுது. அப்புறம் இந்த அணையிலிருந்து வெளிப்படுற தண்ணி மாயாறு அப்படிங்கிற ஆறு வழியாக ரொம்ப தூரத்துக்கு போகும். இப்படி இந்த அணைக்கும் இந்த ஆறுக்கும் பக்கத்துல குளம் ஒண்ணு இருந்துச்சு. இந்த குளத்துலயோ நிறைய வாத்துகள் வசிச்சுட்டு வந்துச்சுங்க. இந்த வாத்துகள் எல்லாம் வெவ்வேறு ஊர்ல இருந்து அப்பப்ப பறந்து வரும். வழியில கொஞ்ச நாள் இந்த குளத்துலயும் ஆத்தங்கரையிலையும் தங்கிட்டு திரும்பவும் ஓய்வெடுத்ததுக்கு அப்புறம் வேற இடத்துக்கு பறந்து போகும். இப்படியே பல காலம் இது போல நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்படி இந்த குளத்துக்கு பக்கத்துல ஒரு சின்ன பண்ணையும் இருந்துச்சு. இந்த பண்ணையிலையோ விவசாயி ஒருத்தர் ஆடு, மாடு, கோழி அப்படின்னு நிறைய கால்நடைகளை எல்லாம் வளர்த்துக்கிட்டு வந்தாரு. இந்த கால்நடைகள்ல ஒரு கோழி ரொம்ப சுட்டியாக இருக்கும். அந்த கோழியோ அப்பதான் கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சிருந்துச்சு. இந்த கோழி குஞ்சோ ரொம்ப சுட்டியாக இப்படியும் அப்படியும் எப்ப பார்த்தாலும் சுத்தி வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம வேற கோழி குஞ்சுகள் கிட்ட அடிக்கடி போய், ஏ நம்ம ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கலாமா, யார் முதல்ல ஓடி போறோம் பார்க்கலாமா அப்படின்னு போட்டி போட்டு குடு குடு குடுன்னு ஓடி போய் மற்ற கோழி குஞ்சுகளோட எல்லாம் விளையாடும். இப்படியே இருந்த சமயத்துல ஒரு தடவை இந்த குளத்துக்கு வேற ஊர்ல இருந்து சில வாத்துகள் எல்லாம் வந்து சேர்ந்துச்சு. அதுலயும் ஒரு குட்டி வாத்து குஞ்சு ஒண்ணு இருந்துச்சு. அத இந்த கோழி குஞ்சு பார்த்துச்சு. அத பார்த்ததும் குடு குடு குடுன்னு அந்த வாத்து குஞ்சு கிட்ட ஓடி போய் இது பேச ஆரம்பிச்சிச்சு. இப்படி இந்த கோழி குஞ்சு குளத்துக்கு பக்கத்துல போய் நின்னதும் அதுல நீந்திக்கிட்டு இருந்த இந்த வாத்து குஞ்சோ கரைக்கு பக்கத்துல வந்து நின்னுச்சு. ஆஹா, இந்த உலகத்தை பாரேன், எவ்வளவு ஆனந்தம் அப்படின்னு சொல்லிச்சு. இந்த வாத்து குஞ்சு இப்படி சொன்னதும் அதை கேட்ட கோழி குஞ்சோ இது ஏதோ போட்டிக்கு வருது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, ஆமா நானும் இந்த உலகத்தை பாக்குறேன், எவ்வளவு ஆனந்தம் அப்படின்னு பதிலுக்கு சொல்லிச்சு. அது சொன்னது மட்டும் இல்லாம, ஏ வாத்தே வாத்தே, எனக்கு நல்ல குழி தோண்ட தெரியும், உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டுச்சு. என்னாலையும் முடியும் அப்படின்னு இந்த வாத்து குஞ்சு சொல்லிட்டு, நான் தத்தி தத்தி அழகா கூட நடப்பேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிச்சு.
இதுல என்ன வேடிக்கை இருக்கு அப்படின்னு இந்த கோழி குஞ்சு நக்கலா சிரிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படி சிரிச்சுட்டு, என்னால நிலத்தை கிளறி உள்ள இருக்கிற புழு பூச்சிகளை எல்லாம் பிடிக்க முடியும், உன்னால முடியுமா அப்படின்னு சொல்லுச்சு. இது என்ன பிரமாதம், நான் புழு பூச்சி மட்டும் இல்ல பட்டாம்பூச்சி கூட பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிச்சு இந்த வாத்து குஞ்சு. இது இப்படி சொன்னதும் அதை கேட்ட இந்த கோழி குஞ்சோ ஏட்டிக்கு போட்டியாக, நீ மட்டும் இல்ல நானும் தான் பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிச்சு. இதை கேட்ட இந்த வாத்து குஞ்சோ, ஆஹா, இந்த கோழி குஞ்சு நம்ம கிட்ட வம்பு பண்றதுக்குன்னே வந்திருக்கு, அங்கேருந்து வந்து நான் இது பண்ணுவேன் அது பண்ணுவேன்னு சொன்னது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட ரொம்ப போட்டி போடுதே அப்படின்னு நினைச்சிச்சு. இதனால இந்த கோழி குஞ்சை பார்த்து, சரி நான் இங்கேருந்து போறேன், நம்ம நாளைக்கு பேசலாம், நான் இப்போ கொஞ்ச நேரம் நீச்சல் அடிச்சுட்டு தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிச்சு. இது கேட்டுக்கிட்டு இந்த கோழி குஞ்சு சும்மா தானே இருந்திருக்கணும். ஆனா அது அப்படி இல்லாம இந்த வாத்து குஞ்சு கிட்ட, ஓ நீ மட்டும்தான் நீந்துவியா, நான் கூட தான் நீ நீ தொப்புன்னு நீந்துவேன்னு சொல்றதுக்குள்ள வீம்புக்காக இந்த கோழி குஞ்சு நீந்த முயற்சி பண்ணி அந்த குளத்திலேயே குதிச்சிருச்சு. அச்சோ பாவம், இந்த கோழி குஞ்சுக்கு தான் நீந்தவே தெரியாதே, ஐயோ காப்பாத்துங்க என்ன காப்பாத்துங்க அப்படின்னு இந்த கோழி குஞ்சு கத்த ஆரம்பிச்சிருச்சு. இத பார்த்த இந்த வாத்து குஞ்சோ ரொம்ப பரிதாபப்பட்டுச்சு. உடனே குளத்துக்குள்ள டொபக்குன்னு தலைய விட்டு இந்த கோழி குஞ்சை காப்பாத்தி வெளியே கொண்டு வந்து விட்டுச்சு. அப்படி காப்பாத்திட்டு இந்த கோழி குஞ்சை பார்த்து இந்த வாத்து குஞ்சோ, இந்த பாரு, இனிமேலாவது நீ எந்த ஒரு செயல்ல ஈடுபடுறதுக்கு முன்னாடியும் அதை பத்தி யோசிக்காம அதுல இறங்கக்கூடாது, சரியா அப்படின்னு சொல்லுச்சு. அதை கேட்ட இந்த கோழி குஞ்சோ, சரி வாத்து, நானு இந்த தடவை தப்பு பண்ணிட்டேன், இனிமே இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி குடு குடு குடுன்னு அவங்க அப்பா அம்மா கிட்ட ஓடி போயிடுச்சு. இதுக்குதான் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு ஒரு பழமொழியும் உண்டு. இந்த வாத்து குஞ்சு சொன்ன அதே கதை தான். நம்ம எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் அதை பத்தி 1க்கு 10 தடவை யோசிக்கணும். இதுல என்ன நன்மை இருக்கு, என்ன தீமை இருக்கு, இதனால நமக்கு ஏதாவது ஆபத்து விளையுமா அப்படிங்கறத யோசிச்சுதான் எந்த ஒரு செயலையும் செய்யணும். அதுக்காக யோசிச்சுக்கிட்டே இருந்துடக்கூடாது, சரியா? அவ்வளோதான்.